ஆன்மீக சான்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சாயூச்சியம் என்பது இயற்கை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்பது செயற்கை. செயற்கை நுண்ணறிவுக்கும் இயற்கை நுண்ணறிவுக்கும், நுண்ணறிவு என்பது பொதுவானது, இயற்கை ஆர்டிபிஷியல் இரண்டும். இயற்கை என்பது சித்தர்கள், யோகிகள், ஞானிகளால் பயன்படுத்தும் சாயுச்சி இயற்கை. இயற்கை என்பது நமசிவாயம் இயற்கை.
ஆ.
நமசிவாய இயற்கை என்கின்ற போது ஒரு கேஸ் சிலிண்டரிலிருந்து வருகின்ற காற்று ஃபயரிங் விஞ்ஞானம்.
ஆமா.
கேஸ் சிலிண்டரிலிருந்து வெளியில் வருவது விஞ்ஞானம்.
ஆமா.
கேஸ் எரிகிறது, அதுபோன்று சரீரத்திலே உற்பத்தி ஆகின்ற வாயு எரிகிறது. கேஸ் சிலி கேஸ் சிலிண்டர் என்பது இயற்கை, எரிவாயு என்பது ஒரு கேஸ் சிலிண்டரில் அமைத்து வருகின்ற போது அது செயற்கை.
ஆ.
இயற்கை என்பது சரீரத்திற்குள்ளே உற்பத்தியாகின்ற வாயு சரீரத்திற்குள்ளேயே விந்துவால் அது எரிபொருளாகி ஆத்மாவாகவும் சாயுச்சியமாகவும் மாறுகிறது.
ஆ. ஆஹா.
அப்பொழுது விஞ்ஞானங்கள் எதை வெளியில் கொண்டு வருகிறதோ அதையெல்லாம் ஞானி, யோகி, ரிஷி, சித்தர்கள் சரீரத்திற்குள்ளே காணுகிறார்கள்.
ஆமா.
பேரண்டத்தில் இருக்கின்ற பொருளே பிண்டத்திற்குள் இருக்கிறது.
ஆமா.
பிண்டத்தில் இருக்கின்ற ரத்தமே விந்துவாகி, விந்துவே ஒளியாகி, ஒளியே தங்கமாகிறது. தங்கம் தான் ஆத்மா. ஆகவே அழிவற்ற பொருள் தங்கம், அழிவற்ற பொருள் ஆத்மா. ஆத்மாவை கண்ட, ஒளியை தன்னுள் கண்ட சாயுச்சியம் பெற்ற ஞானிகள் தங்கம் தயாரித்தார்கள். தயாரித்து அதை குப்பையில் போட்டு விட்டார்கள். காரணம், சரீரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த சரீரத்தை வளர்த்துவதற்குத்தான் பஞ்சபூதங்கள் தேவைப்படுகிறது. நமசிவாயம். சரீரம் வேண்டாம் என்றால் ஆத்மா என்ற ஒளியை கண்டுவிட்டால் பஞ்சபூதங்கள் அற்ற ஒளிதான் ஆத்மா சாயுச்சியமாக மாறுகிறது. ஆகவே பேரண்டத்தில் இருக்கின்ற ஒரு ஒளி, அந்த பேரண்ட ஒளிக்கும் பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் தான் கட்டுப்பட வேண்டுமே ஒழிய பேரண்ட ஒளி பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்படாது.
ஆமா.
பிண்டத்தில் இருக்கின்ற பிண்டம் தான் பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட வேண்டுமே ஒழிய பிண்டத்தில் இருக்கின்ற ஒளியான ஆத்மா சாயுச்சியம் பெற்றவர்களுக்கு இயற்கை வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே Irkai Nunarivu என்பது விஞ்ஞானம், செயற்கை நுண்ணறிவு என்பது விஞ்ஞானம். Irkai Nunarivu என்பது பேரண்ட ஒளியும் பிண்ட ஒளியும். பிண்ட ஒளிதான் சாயுச்சியம். சாயுச்சிய சித்தர்களை தான், சமாதிகளை தான் மக்கள் கடவுள் என்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
கடவுள் என்று சொல்லுகின்ற வார்த்தை ஏற்கனவே விளக்கம் சொல்லப்பட்டது. கடவுள் என்ற வார்த்தை கடப்பது, சரீரத்திற்குள்ளே உட்புகுவது.
சாமீபம், சாலோகம், சாரூபம், சாயூச்சியம் என்று விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்திற்கு கட்டுப்படாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் பேரண்ட ஒளியும் பிண்ட ஒளியும் தான் விஞ்ஞானத்திற்கு கட்டுப்படாது. பிண்ட ஒளியும் ஒவ்வொருவரும் அவர்கள் அவர்களாக உணர வேண்டும். பேரண்ட ஒளியை பிண்ட ஒளியை கண்டவர்கள் பேரண்ட ஒளியை காணலாம். பேரண்ட ஒளியை கண்டவர் தான் ராமலிங்க சுவாமி, சித்தர்கள். ஆகவே சித்தர்கள் சித்தம், எண்ணம், மனம், சுவாசம் அற்றவர்கள் தான் சித்தர்கள். மனம், எண்ணம், சுவாசம் அற்றவர்கள் ஒளி தேகமுடையவர் தான் சித்தர்கள். அந்த ஒளி தேகமுடைய சித்தர்களுக்கு நாம ரூபங்கள் இருக்கிறது. அகஸ்தியர், கொங்கணவர், பாம்பாட்டி சித்தர், இடைக்காட்டார், புலிப்பாணி, கோரக்கர், ராமலிங்க சுவாமி, திருவள்ளுவர், அவ்வை மாதா, பட்டினத்தார், பத்திரகிரியார் என்று ஆயிரம் கோடி நாம ரூபங்கள் இருக்கிறது. பேரண்ட ஒளி மட்டுமே இன்றைக்கு இந்த உலகத்தை விஞ்ஞானபூர்வமா இயக்குகிறது. அந்த பேரண்ட ஒளி இயக்குவதை பகுத்தறிவாளர்கள் சில பேர் ஒற்றுக்கொள்ளலாம். ஞானிகளில் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒற்றுக்கொள்வார்கள். பகுத்தறிவாதிகளும் பேரண்ட ஒளி என்கின்ற இயற்கை நமசிவாயம் என்ற பஞ்சாட்சரம் இயக்குகிறது என்பதை பகுத்தறிவாதிகளும் ஒற்றுக்கொள்ளுகின்ற காலம் வரும். என் அகசீஸ்வரன் ஒவ்வொருவரையும் வாசி ஓட்டி வாசியை ஓட்டி சுவாசத்தை அடக்கி மனம் அடங்கி உள்ளொளியை கண்டவர்கள்தான் உள்ளொளியை கண்டவர்கள் தான் நான் என்ற ஆணவம் இருக்காது. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்ற சொல் அவர்களுக்குத்தான் பொருந்தும். அப்பொழுது அமைதியும் சாந்தமும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பேரானந்த நிலையும் கிடைக்கும். அந்த பேரானந்தம் என்ற நிலைதான் ஆனந்தம் என்று பெயரை வைத்து நித்தியானந்தா, பேரானந்தா, சுகானந்தா, வெள்ளையானந்தா என்று பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனந்தம் என்கின்ற ஒன்றை தான் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று முடிக்கிறோம். அகசீஸ்வரனை காணுங்கள். குருவே சரணம்.